கணபதி என்றிட கலங்கிடும் வல்வினை கணபதி என்றிட காலனும் கைதொழும் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. கடவுள் அருள் யூடியூப் சேனல் அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரியன் சர்மாவின் பணிவான வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு பகவானின் அதிசார சஞ்சாரம் வருகின்ற ஐப்பசி மாதம் 1ஆம் நாள் ஆங்கில 18/10/2025 சனிக்கிழமை இரவு 7:47 திருக்கணித ரீதியாக குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து அதிசாரம் பெற்று கடகராசிக்கு செல்கிறார். அந்த கடகராசியில் கார்த்திகை மாதம் 19ஆம் நாள், அதாவது 5/12/2025 வெள்ளிக்கிழமை வரை சஞ்சரித்து மாலை 5:45 மீண்டும் அவர் வக்ரகதியில் வந்து மிதுன ராசியில் பிரவேசிக்கிறார். குரு பெயர்ச்சி ஆகும் வரை அங்கு மிதுனத்தில் தான் சஞ்சரிப்பார். இது கிட்டத்தட்ட ஒரு 49 நாட்கள் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த 49 நாட்கள் என்பது சாதாரண விஷயம் இல்லை, 1.5 மாசத்துக்கு மேலேயே ஆகுது. 12 ராசிகளுக்கும் என்னென்ன தன்மைகளை வழங்கப் போகிறது, அவர்கள் எவ்வாறெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், என்னென்ன தெய்வங்களை வழிபட வேண்டும் என்பதை பற்றி நாம் விரிவாக இந்த பதிவில் ராசி ரீதியாக பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்களே, இதுவரை உங்களுக்கு ஜென்ம குருவாக சஞ்சரித்துக் கொண்டிருந்த இந்த குரு பகவான் இப்பொழுது அதிசாரமாகி இந்த 49 நாட்களுக்கு தன கன குடும்ப வாக்குஸ்தானத்தில் போய் சஞ்சரிக்கிறார். கிட்டத்தட்ட மிதுன ராசிக்கு வந்து சற்று எச்சரிக்கை உணர்வோடு இருப்பதுதான் சால சிறந்தது. ஏன்னா ஜென்ம குருவாக இருந்து உங்கள் குடும்பத்தில் சில பல பிரச்சனைகளை ஏற்படுத்தியோ, இல்லை குடும்பத்திலிருந்து பிரிவை ஏற்படக்கூடிய சூழ்நிலையோ, இல்லை குடும்பம் அந்த கணவனாக இருந்தால் மனைவியோ, மனைவியாக இருந்தால் கணவனோ கோபப்பட்டு கொண்டு பிரிந்து செல்லக்கூடிய சூழ்நிலையோ, இல்லை நீங்களே இந்த குடும்பத்தை விட்டு விலகி செல்லக்கூடிய சூழ்நிலை, இது போன்ற தன்மைகள்லாம் இந்த ஜென்ம குரு கண்டிப்பாக கொடுத்திருப்பாரு. ஏன்னா அவர் அங்கிருந்து ஏழாம் இடத்த குரு பார்க்கிறாரு, ஏழாம் இடத்த குரு பார்த்தா நல்லது தானே அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு வரும். ஆனால் அவர் இருந்து பார்ப்பது வந்து மாரகஸ்தானம் இல்லையா? நம்ம அதையும் கருத்துல வச்சுக்கிட்டு தான் மனம் வந்து அதை பதிவு பேசணும் நம்ம வந்து. அப்போ இந்த மாரகஸ்தானத்தில் பார்க்கக்கூடிய, அதாவது குரு பகவான், அதாவது உங்க ஜென்ம ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த குரு பகவான் உங்களுக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தன கனக வஸ்து வாகன யோக சுகத்தை தரக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு சென்றார். அந்த இடமும் அவ்வளவு சிறப்பு அல்ல, அந்த இடமும் அவ்வளவு சிறப்பு அல்ல. இப்போ குரு பகவானுடைய அதிசார சஞ்சாரம் வந்து அப்போ உங்களுக்கு பொருளாதாரத்தில் குறைபாடுகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன.
பொருளாதாரத்தில் குறை ஏற்பட சாத்தியக்கூறு நிறைய இருக்கின்றன. அதுக்கு உங்க அஷ்டமஸ்தானத்தை அவர் வந்து குரு வந்து பார்க்கிறார். எட்டாம் இடத்தையும் வந்து குரு வந்து உங்களுக்கு வந்து இப்போ பார்க்கிறாரு. எட்டாம் இடத்தை மட்டுமல்ல, அங்கிருந்து உங்களுக்கு ஆறாம் இடத்தையும் அவர் பார்க்கிறார். ருண ரோக சத்திரஸ்தானத்தோட ஆறாம் இடத்தை பார்ப்பதால் சற்று உடல் நலத்தில் எச்சரிக்கை கண்டிப்பாக தேவை. இந்த அதுவும் சுகர் கம்ப்ளைண்ட் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க ரொம்பவும் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த 49 நாள். சுகரின் அளவு அதிகமாக சான்சஸ் இருக்கு. இதனால வேற ஏதாவது நோய்களின் தாக்கம் இல்லை, ஒரு மருத்துவ செலவு இல்லை, கொஞ்சம் சில ஹார்ட் அட்டாக் மாதிரி, வயசானவங்கன்னா ஹார்ட் அட்டாக் மாதிரி பிரச்சனைகள் இதெல்லாம் வந்துவிடக்கூடாது. இது அனைத்தையுமே கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ஒரே ஒரு ஆறுதல் என்னவென்று சொல்ல போனால், உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை அவர் பார்ப்பது ஒரு சற்று ஆறுதலான விஷயம். தொழிலில் மேன்மை அதிகரிக்கும். சரி, பணம் வருகிறது, பணம் வந்து வருவது நல்ல விஷயம் தானே, பண வரவு அதிகரிக்கிறதுனால நமக்கு சாதகமான விஷயம் தானே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா ஏதாவது நோய் நொடியை கொடுத்து அதுல தேவையில்லாத செலவு மட்டுமல்லாம மன உளைச்சல், ஒரு நிம்மதியற்ற தன்மை, இது எல்லாத்தையுமே கொடுத்துரும். அது நமக்கு எப்படி காசு இல்லாட்ட இருந்தா நோய் நொடி இல்லாம இருந்தா சொல்லலாம். காசு வந்துருச்சு, டாக்டர் தான் கொடுத்துக்கிட்டே இருப்போம். இது எந்த வகையில நியாயம்? இது சரியில்லை. ஆகையால் இந்த அதிசார குருவின் பெயர்ச்சி காலகட்டங்களில் நீங்கள் வந்து சற்று எச்சரிக்கையுடன் தான் இருக்க வேண்டும். இறைவழியில் நாட்டத்தை செலுத்துங்கள். இறைவழியில் நாட்டத்தை செலுத்துங்கள். தட்சிணாமூர்த்தி, அதாவது உங்களுடைய ராசிக்கு மாரகாதிபதியாவர் குரு. ஆவது தட்சிணாமூர்த்தி வழிபாடு அற்புத நற்பலன்களை கிடைக்கும். மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு இந்த பட்டமங்கலத்தெல்லாம் இருக்கு, இந்த காரைக்குடி பக்கத்துல, சிவகங்கை மாவட்டத்துல, அங்கு சென்று நீங்க தரிசனம் செய்வது அற்புத நற்பலன்களை கொடுக்கும். எல்லா பல இடங்களிலும் இருக்க மேதா தட்சிணாமூர்த்தி வந்து சிவன் கோயில்ல ஒரு சைட்ல வந்து மஞ்ச வஸ்திரங்கள் தரிச்சு வச்சிருப்பாங்க. அவருக்கு வந்து அதுக்கு கொண்ட கடலாம் போடுறாங்க. ஏன்னா நவகிரக குருவுக்கும் மேதா தட்சிணாமூர்த்தி நிறைய வித்தியாசம் இருக்குன்னா, மேதா தட்சிணா சொல்றதுன்னா அவர் லோக குரு. மேதா தட்சிணாமூர்த்தி என்பது லோக குரு. அந்த குரு வழிபாட்டை நீங்கள் செய்தால் இந்த குருவினால் ஏற்படக்கூடிய பாதிப்பை அந்த குரு பகவான் கண்டிப்பாக களைத்தெறிவார். அது ஒரு வியாழக்கிழமை என்று சற்று நீங்கள் மௌன விரதம் காப்பது ஒரு அற்புத நற்பலன்களை கொடுக்கும். அதனால் பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. இது ரொம்ப அருமையான ஒரு விஷயம். பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. இதையெல்லாம் செய்து கொண்டு இருந்தீர்கள் என்னால் இந்த மிதுராசிக்காரர்கள் இந்த 49 நாட்களில் ஏற்படக்கூடிய சில தேவையற்ற விஷயங்களிலிருந்து தங்களை காத்துக் கொள்ளலாம். குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக் கொள்ளலாம். பொருளாதாரத்தில் வீழ்ச்சியடையாமல் உங்களை உங்களால் காத்துக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.